அவங்க அங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. அவங்க ஏன்னா நான் இந்த உலகத்துல வந்து நான் 5 கண்ட்ரியில வேலை பார்த்துருக்கேன். இந்த 5 கண்ட்ரியில நம்ம என்ன போய் வேலை செய்யறோங்கிறத வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம வெளியே சொல்றது இல்லை. அவங்க போய் அங்க வந்து உங்களுக்கு வந்து வேலை செஞ்சு மாசம் பணம் அனுப்புறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க ரத்தத்தை சிந்தி அந்த பணத்தை அனுப்புறாங்க அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஓகே, அவர் வருவார் வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது நல்ல ட்ரெஸ் பண்ணி ஷூ போட்டு அப்படி நீட்டா அப்படி இது பண்ணிட்டு வருவாங்க. நான் பார்த்துருக்கேன். ஆனா அவங்க இங்கிருந்து திரும்பி போறப்ப எல்லாத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் விட்டு, எல்லா கஷ்டத்தையும் விட்டு, எல்லாத்தையும் துறந்துட்டு அங்க போறாங்க. போன உடனே அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜே மாறிடும். போன உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு அந்த சவுதியில வேலை செய்யறது, துபாயில வேலை செய்யறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. அங்க வெயில் வந்து அதுதான் வெயில். இங்க அடிக்கிறதுக்கு பேர் வெயில் இல்லை. இந்த மே மாசத்துல அடிக்கிறது பத்தியில வெயில், இது மாதிரி 3 மடங்கு வெயில் அடிக்கும். இந்த வெயில்ல வந்து அந்த இதுல உட்காந்து கம்பி கட்டி அந்த மாசம் மாசம் நம்மளுக்கு அனுப்புறான் பாருங்க அந்த பணம். அது எதுக்கு? நீங்க எல்லாம் திருப்பி கொடுப்பீங்கிற உங்க மேல உள்ள நம்பிக்கை. ஓகே, எல்லாரும் திருப்பி கொடுப்பீங்களா உங்க அம்மாவுக்கு, உங்க அப்பாவுக்கு? Very good. மூணாவது, உங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து நீங்க நல்ல மரியாதை கொடுக்கணும். பேரண்ட்ஸ், அப்பா அம்மா நம்ம நல்லா இருக்கணும்னு யாரும் நல்லா நினைப்பாங்க தெரியுமா? நம்ம அப்பா அம்மா தான் நம்ம நல்லா இருக்கணும்னு முதல்ல நினைப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டை விட, நம்மளுடைய கூட பிறந்தவங்கள விட, நம்ம ரிலேஷனோட, அவங்கள விட ஒரு மடங்கு அதிகமா நம்ம பையன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு? நம்ம அப்பா அம்மா. ஒரு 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 சின்ன விஷயம், ஒரு வயதான அப்பா இருந்தாரு. அவன் பக்கத்துல ஒரு பையன். அந்த பையன்கிட்ட கேட்டிருக்காரு, அந்த மரத்துல இருக்கிறது வந்து சிட்டுக்குருவியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஆமாப்பா, அது வந்து சிட்டுக்குருவிதாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். திருப்பி கேட்கிறாரு, இல்லப்பா அது வந்து காக்கா மாதிரி இருக்குப்பா. இல்லப்பா அது சிட்டுக்குருவிதாப்பா. இல்லப்பா என் கண்ணுக்கு வந்து இன்னும் காக்கா மாதிரி தானே தெரியுது. ஏப்பா சொன்னா கேட்க மாட்டீங்களா, அது சிட்டுக்குருவிதாப்பா அப்படின்னு சொல்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வயசு நல்லா பெரிய பிள்ளையானோடனே நம்ம அப்பா அம்மா சொல்றதுக்கு வந்து பொறுமையா பதில் சொல்ல முடியல. ஆனா இதே அப்பா அம்மா தான் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்வளவு கேள்வி கேட்டிருப்போம், அத்தனை கேள்விக்கும் பொறுமையா பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பொறுமையா இருந்து பதில் சொன்னதுனாலதான் நம்ம அந்த லெவலுக்கு வந்திருக்கோங்கிறத நினைச்சோம்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதையில 1% கூட நம்ம மிஸ் ஆக மாட்டோம். ஓகே, அடுத்து இப்போ நான் சொல்றது வந்து 9th, 10th, 11th, 12th இந்த பசங்களுக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ முன்னாடிலாம் வந்து ஒரு ஃப்ரீயாக நம்ம ஒரு வேலைங்கிற வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ போட்டிகள் அதிகமாயிருச்சு. நீங்கள் வந்து உங்கள் ஃப்யூச்சர் வந்து நல்லா பிளான் பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், 10வது முடிச்சிட்டோம், 11வது, உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் இல்லைன்னா ஆசிரியர்கள் இருக்காங்க, பெற்றோர்கள் இருக்காங்க, ஃபாதர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கணும். ஃபாதர் எனக்கு இந்த திறமையும் அதிகமாக இருக்கு, நான் எப்படி போகலாம், எனக்கு இது ஆலோசனைகள் கேட்கணும். ஒரு குரங்கு இருக்கு, அந்த குரங்குக்கு பக்கத்துல நம்ம என்ன பண்றோம், ஒரு வாழைப்பழம் வைக்கிறோம், அதுக்கு பக்கத்துல ஒரு 100 ரூபாய் நோட்டு வைக்கிறோம். குரங்கு எது எடுக்கும்? ஆனா அந்த குரங்குக்கு தெரியாது அந்த 100 ரூபாய் நோட்டை வச்சு ரொம்ப வாழைப்பழம் வாங்கலாம்னு. ஓகே, அதுதான் நம்ம பண்ற தப்பு. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம வந்து படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னா ஒண்ணு டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், அதுதான் படிப்புன்னு நினைக்கிறோம். அது மட்டும் படிப்பு இல்லை, அது ஒரு பார்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. இப்போ நம்ம இங்க இருந்து ட்ரெயின்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ட்ரெயின்ல போறப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம், ட்ரெயின்ல ஏறின உடனே அங்க ஒருத்தர் கொடி காட்டுறதுக்கு ஒருத்தர் இருப்பார். ஓகே, அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின்ல ஏறி டிராவல் பண்றோம், டிக்கெட் செக் பண்றதுக்கு ஒருத்தர் வருவார். அந்த ட்ரெயினை ஓட்டுறவர் ஒரு லோகோ பைலட் ஒருத்தர் இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து போய் இறங்கி போற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, நல்லா நல்லா உத்து கவனிங்க, 100க்கு 80% நார்த் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. ஏன் அந்த பணிக்கு நம்மளால போக முடியல? அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அதை பத்தி நம்மளுக்கு எந்த விதமான ஒரு அவேர்னஸுமே இல்லை. ஆக்சுவலா ஒரு 12வது வகுப்பு மாணவன் வந்து படிச்சு முடிச்சோடனே நம்ம ஒரு கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ள போயிடுறோம். நான் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது, நான் ஒரு கம்ஃபோர்ட்டா வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் 4 வருஷம் படிக்கணும், அதுதான் என்னோட டார்கெட். அந்த டார்கெட் மட்டும் நம்ம வைக்கக்கூடாது. ஓகே, எவ்வளவோ வேலை வாய்ப்புகள் வந்து வெளியில கொட்டி கிடக்கு. இப்போ நான் என்எல்சி நிறுவனத்தில் பணிபுரிகிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1000 பேரை வந்து கிராஜுவேட் இன்ஜினியரிங் ட்ரைனியாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு பேஸ் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஓகே, ஆனால் அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான். அதுக்காக வேண்டி என்எல்சி நிர்வாகத்தை வந்து நம்ம வந்து தப்பு சொல்லக்கூடாது. என்எல்சி நிர்வாகம் நடத்துகிற எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியல நம்ம ஆளுங்க, நம்ம மாணவர்கள்.
ஏன் அந்த தயாரிப்பு நம்மள்ட்ட இல்லை? அதை வந்து இந்த நம்மளுடைய அந்த இது வந்து விழிப்புணர்வு இல்லை. படிச்ச உடனே நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், முன்ன மாதிரிலாம் காலகட்டங்கள்லாம் இப்போ இல்லை. முன்னாடி வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தப்ப அவ்வளோ வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டில் இருந்தது. எல்லாரையும் கூட்டின்னு போய் எல்லாரையும் நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஜினியர்னா ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நிலைமை வேற. சாதாரணமான வெளிநாட்டுக்கு போக முடியாது, ஏன்னா அங்கேயே வேலை வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போக சொல்லலை, பட் நம்மள்ட்ட இருக்கிற வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னங்கிறத நம்ம வந்து இது வந்து 12வது படிக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு வராது, வராததை எதுக்கு நீ இது பண்ணுறீங்க? ஸோ வராத என்ன வருமோ அதில் நம்ம வந்து சைன் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அடுத்து நான் சொல்கிறது வந்து வாழ்க்கையில் யாரையுமே யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே போயிடும். இப்போ அந்த மாணவர்கள்லாம் இருக்காங்க, ஒருத்தன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்குவான், நான் வந்து அவனை மாதிரியே இருக்க முடியலையேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா என்ன ஆகும்? வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, அந்த கம்பேரிசன் வந்து ஹெல்த்தி கம்பேரிசனாக இருக்கணும். ஆக்சுவலாக அவனோட காம்படிஷன் போடுற மாதிரி நீங்கள் இது பண்ணணும். அந்த கம்பேர் பண்ணீங்கன்னா not only students, even வந்து நம்மளுடைய பெரிய மனுஷனும் சொல்கிறேன், நம்மளும் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன், பேரண்ட்ஸ் சொல்கிறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரி கார் வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. அடுத்தவங்கள கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் நீங்களா இருங்க. நீங்கள் அடுத்தவங்களா மாறுறதுக்கு ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்தவங்கள நீங்கள் மாற முடியாது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு தனித்திறமை என்னவோ அதை மட்டும்தான் வந்து நீங்கள் இது பண்ண முடியுமே தவிர நீங்கள் அடுத்தவங்கள மாற முடியாது. அடுத்து வந்து யார் மேலேயும் யாரும் வெறுப்பு காட்டாதீங்க. இந்த பசங்கள்லாம் இருக்கிறீங்க, ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறீங்க எல்லாருமே. ஆனால் உங்களுக்குள்ள அவனை பாரு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற ஒரு வெறுப்பு வரும் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது என்ன வரும்? ஒரு ஸ்கூல் பையன் ஸ்கூலுக்கு போகிறப்ப, கிளாஸுக்கு போகிறப்ப அங்கே உள்ள டீச்சர்ஸ் வந்து ஒரு வாத்தியாரை பிடிக்காது, அவனுக்கு ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு எதில் போய் தெரியுமா முடியும்? அந்த பள்ளி மேலேயே போய் முடியும். ஓகே, காலையில எந்திரிச்சோன்னா ஏன்டா ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த வாத்தியார் கிளாஸ் வருவாரு. இது யார் உருவாக்கிக்கிறோம்? இதை உருவாக்குறது நம்ம தான் உருவாக்கிக்கிறோம். கோயிலுக்கு போவோம், அந்த ஃபாதர் எனக்கு பிடிக்காது, அப்ப நான் கோயிலுக்கு போகவே மாட்டேன். அப்ப அந்த வெறுப்பு எதுல போய் முடியுது? நம்மளுடைய கோயிலுக்கு போறதுலயே முடியுது ஆக்சுவலா. அப்ப இதை பாதிக்கப்படுறது யாரு? நம்ம தான். ஸோ வாழ்க்கையில வந்து யாரையும் யாரும் வெறுக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த அந்த இதை வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட கோஆப்ரேட் பண்ணி போறது மாதிரி அவ்வளவுதான். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னதுங்க. வாழ்க்கை வந்து நம்ம இந்த ஹாஸ்டல்ல நீங்க எத்தனை 4 வருஷம் 5 வருஷம் படிக்க போறீங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க வேலையை எங்கெங்க போக போறீங்க, யாருக்கு என்னன்னா தெரியாது. அதனால வந்து இந்த வெறுப்புங்கிறத வந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து தூக்கி எடுத்துருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது கம்யூனிகேஷன். எல்லாரும் இங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்க. இப்போ இங்கிலீஷ்ல எல்லாம் நல்லா பேசுறோம், எல்லாம் பண்றோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கணும். நம்ம தமிழக மாணவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் நல்லா வேலை தெரியுங்க, நல்ல ஸ்கில்டா இருப்பாங்க ஆளுங்க. நான் இதுல வந்து அனுபவப்பட்டிருக்கேன். நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனப்ப எனக்கு வந்து தமிழ்ங்கிறது தெரியும், இங்கிலீஷுங்கிறது அரைகுறை, ஹிந்தி சுத்தமாக தெரியாது. அப்போ நான் ஒரு வெளிநாட்டுக்கு நான் போனப்ப அந்த பவுண்டரியை விட்டு நான் தமிழ்நாட்டை விட்டு தாண்டி வெளியில போனப்ப எனக்கு அவங்க அங்கே என்ன வேலை செய்யணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அது என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது போலே நினச்சிக்குவாங்க. சார், கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கம்யூனிகேஷனை வந்து எல்லாருமே டெவலப் பண்ணணும். ஓகேவா? எல்லாரும் நல்லா இங்கிலீஷ்ல நல்லா படிப்பீங்களா? உங்களுக்கு எல்லாம் இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட் இருக்கா? அந்த இங்கிலீஷை வந்து நல்லா படிங்க. தமிழ் வந்து நம்ம தாய்மொழி, அது நம்மளுடைய ரத்தத்திலே ஊர்னது, அது நல்லா வந்துடும். அப்பார்ட் ஃப்ரம் தமிழ், அதை தவிர்த்துட்டு ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜில் வந்து நல்ல ஸ்கில்லாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெளியில போய் ஒர்க் பண்ண முடியும். ஓகே? இல்லைன்னா தேவக்கோட்டையில் வாத்தியார் வேலை கிடைச்சா நம்ம பார்க்கலாம், அது ஒரு டார்கெட். இல்லை நம்ம இங்கே ஒரு அதர் பிஸ்னஸ்னா ஓகே. ஆனால் நான் வந்து வெளியில போய் வேலை செய்யணும், என்னுடைய குடும்பம் வறுமையில் இருக்கு, அந்த குடும்பத்தை நான் தான் மீட்டெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கம்யூனிகேஷனை வந்து டெவலப் பண்ணணும். ஓகே? அடுத்து மாணவர்களுக்கு வந்து அடுத்து நான் சொல்றது மிக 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 முக்கியமானது. இன்னைக்கு தலைமுறைக்கு நான் சொல்றேன். எத்தனை பேர் ஃபேஸ்புக் ஐடி வச்சிருக்கிறீங்க? Very good. ஃபேஸ்புக்னா என்னன்னு தெரியுமா? சமூக வலைதளம். சமூக வலைதளம்னா என்ன தெரியுமா? வலை, ஒரு ஒரு வலைன்னா என்ன? ஒரு கடல்ல வந்து வலை வீசுவோம். அந்த வலையை வந்து மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மீனை பிடிச்சி நம்ம என்ன வீட்டில் கொண்டாந்து வளர்ப்போமா? வளர்க்க மாட்டோம். அதை வெட்டி சாப்பிடுவோம். அதுதான் இந்த சமூகத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது வீசப்படும் வலைகள் தான் அது. நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், யார் யார் ஃபேஸ்புக் வச்சிருக்கிறீங்களோ, ஐடி வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க. யாரும் வச்சிருக்க கூடாது. Okay? Facebook ID, internet ID, இந்த யூடியூப்ல வந்து ஷார்ட்ஸ் பார்க்கறது, இந்த இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாம் இந்த ஐடி வச்சுக்கிட்டு நான் ஷார்ட்ஸ் போடுறேன், ரீல்ஸ் பண்றேன், எனக்கு வியூஸ் வருது, இதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒன்னே சொல்றேன், நம்ம ரீல்ஸ் பார்த்துட்டே போக வேண்டியதுதான்.
இன்ஸ்டா.
ஓகே, நான் சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்போனுங்கிறது வந்து ஒன்லி கம்யூனிகேஷன் பர்பஸ் தான், not for other purpose. நம்ம அந்த செல்போனை வந்து நம்ம ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு பேசணும். நீங்க படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு செல்போன் இருக்கு, எனக்கு ஒரு சில இதை நான் படிக்கணும் அப்படிங்கிறத. ஆனா உங்க பெற்றோர்கள் வந்து உங்களை யாரும் வந்து வாட்ச் பண்ண முடியாது. நீங்க செல்போன்ல என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ண முடியாது. அதனால யாரும் வந்து இந்த ஃபேஸ்புக்கு, இந்த இன்டர்நெட்டு, சாரி இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க தயவு செய்து டெலிட் பண்ணுங்க. இந்த வயசுக்கு அது உங்களுக்கு தேவையில்லை. ஓகேவா? அடுத்து இதெல்லாம் முடிஞ்சிருச்சு பசங்களுக்கு. அடுத்து நான் போறது வந்து பெற்றோர்களுக்கு. பெற்றோர்களுக்கு ஒரு சில ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். நான் ஒரு தடவை வந்து கார்ல திருச்சியில இருந்து நான் காரைக்குடிக்கு வந்துட்டு இருந்தேன். காரைக்குடிக்கு வந்துட்டு இருக்கையில ஒரு ரெண்டு பசங்க ஆக்சுவலா அந்த KTM bike, நல்ல பைக் ஆக்சுவலா. அந்த பைக்ல வந்து நான் ஒரு 80ல போய்கிட்டு இருக்கேன். 80ல போறப்ப என்னுடைய காரை வந்து ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கிராஸ் பண்ணி போகுது அந்த பைக். ஓகே, அப்ப அவனோட ஸ்பீடு என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஸ்பீட்ல போறாரு அவரு. என்ன பண்றதுக்கு போறாரு அவரு? போய் ஏதாவது பிசினஸ் பண்ணி நம்ம இது பண்ணி அதெல்லாம் நம்ம பெரிய லெவல்ல சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல போய்கிட்டு இருக்காரா? ஒண்ணும் இல்லை, எல்லாம் வந்து ஒரு ஆர்வம். உங்க மேல வந்து உங்க பெற்றோர்கள் வந்து அவ்வளவு பெரிய முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த பெற்றோர்கள் ஒரு சில தவறு பண்றாங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? என் பையன் வந்து KTM bike கேட்டான், அந்த பைக்கை நான் வந்து வாங்கி கொடுக்கணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்சம் ரூபா பணத்தை யார்ட்டையாவது கடன் வாங்க வேண்டியது, இல்லை டியூவில் போட வேண்டியது. அந்த பைக்கை வாங்கி கொடுத்து அந்த பையனுக்கு உட்காந்து அழகு பார்க்குறாங்க. நீங்க பார்க்க வேண்டிய அழகு அது இல்லைங்க. வெளிநாட்டில் வந்து வேலை செய்வார் பையன் வந்து பைக் கேட்குறாங்க, அதை நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுத்தோன்னா அந்த பைக்கு வந்து ரேஸ் பைக்கு. அந்த ரேஸ் பைக்கு ஓட்டக்கூடிய ரோடு வசதி வந்து இந்தியாவில் வந்து இல்லை ஆக்சுவலாக. அந்த ரேஸ் பைக் எதில் ஓட்டுவாங்க? ரேஸ் ட்ராக்ல ஓட்டுவாங்க. ரேஸ் ட்ராக்ல ஓட்டுறப்ப அந்த சேஃப்டி அந்த கியர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து விபத்து ஏற்பட்டாலும் அது எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனா நான் வந்து பார்த்த விஷயம், அந்த புதுக்கோட்டையில இருந்து நான் வர்றப்ப அந்த ரெண்டு பசங்க போனாங்க. அடுத்து ஒரு 10 கிலோமீட்டர்ல ஒரு பெரிய கூட்டம்.
என்னடா அந்த கூட்டம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு நான் இறங்கி போய் பார்த்தேன். இந்த ரெண்டு பசங்க போனாங்க இல்லையா, அந்த பசங்க வந்து ஒரு கார்ல ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பைக் ரெண்டு பீஸா உடஞ்சிருக்கு. அந்த காரோட ஃப்ரண்ட் டயர் வந்து தனியா கழண்டு போய் கிடக்கு. அப்ப இவன் என்ன ஸ்பீடுல போய் அதை அடிச்சிருப்பான்னு பாத்துக்கோங்க. அந்த ரெண்டு பசங்க போனதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியோட 20 வருஷ உழைப்பு வீணா போய்விட்டது என்பதை நீங்க மனதில் வச்சுக்கோங்க. பெற்றோர்களே, நீங்க வந்து எது எதுக்கு செல்லம் கொடுக்கணுமோ அது எதுக்கு நீங்க செல்லம் கொடுக்கணும். எது உங்க பையனுக்கு தேவைன்னா படிப்புக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுங்க. ஒரு பைக்கை வாங்கி கொடுக்கறது, ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி அவனை வந்து அதில் வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்து நம்மளே நம்ம பெற்றோர்கள் நம்மளே வந்து நம்ம பிள்ளைகளை வந்து கெடுக்கக்கூடாது. அவனுக்கு அரியா வயசு, அந்த அரியா வயசுல அவன் ஒரு ஆர்வத்தோட இருப்பான். அந்த ஆர்வத்தோட இருக்கிறப்ப நம்ம வந்து அவனுக்கு எடுத்து சொல்லி அவன் அடம்பிடிக்கட்டும், அவன் கீழே விழுந்து உருண்டு பிறண்டு அழுகட்டும், தலையில நாலு தட்டு தட்டி வேலையை பாடுறான்னு சொல்லுங்க. படிப்பு முடிச்சுட்டு மத்த இதை நீ பத்தி பேசு, ஓகே? உனக்கு தேவைன்னா நீ சம்பாரிச்சு வாங்கிக்கோ. அதே நேரத்துல நான் பைக் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. ஒரு டிராவல் பண்றதுக்கு என்ன தேவையோ மினிமம் இங்க இருந்து போறதுக்கு ஒரு இ பைக், எலக்ட்ரிக் பைக், ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல அந்த வண்டி போகாது. ஒரு சின்ன பைக் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம் ஒரு கன்வீனியன்ஸ்க்காக வேண்டி. பட் ஆனா வந்து இந்த மாதிரி சூப்பர் பைக்கை வாங்கி கொடுத்து என் பையனை அழகு பார்க்கறங்கிற விஷயத்த அது நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாம் உயர்த்தாதுங்க. அதெல்லாம் ஸ்டேட்டஸே இல்லை. அந்த வெளியில காட்டுறோம் பார்த்தீங்களா பந்தா, அது நம்ம ஸ்டேட்டஸ் இல்ல. நம்மளுடைய பையனை வந்து வேற லெவலுக்கு கொண்டாந்து காட்டுறோம் பாருங்க, அதுதான் ஸ்டேட்டஸ். ஓகே மாணவர்கள், உங்களுக்கு அறிவுரை நான் சொல்றேன். இந்த லைசன்ஸ் இல்லாம வீட்டுக்கு போனோன்னு அப்பாவுக்கு தெரியாம சாவியை போட்டு வண்டியை ஓட்டுறது ரோட்ல, இந்த மாதிரி எல்லாம் ஓட்டக்கூடாது. ஓட்டாம இருப்பீங்களா? கண்டிப்பா. இந்த சின்ன பசங்க போனோம்னா அப்பா அங்க போய் உட்காந்துருப்பாரு, இவன் சாவி எடுத்து போட்டு இவன் இங்கிட்டு ஓட்டிட்டு இருப்பான். அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்ததா ஃபைனலா நான் உங்களை வந்து ரொம்ப நேரம் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. ஃபைனலா மூணே மூணு சொல்றேன். மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள், நம்மளுடைய ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸ் நம்மளுக்கு தெரியும். நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கோம் என்கிறத வந்து நீங்க மருத்துவமனைக்கு போய் பார்த்தா தெரியும். கடவுள் we blessed with, நம்ம கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஓகே, ரெண்டாவது ஜெயிலுக்கு போய் பாருங்க, நம்மளுக்கு கிடைத்த சுதந்திரம் நம்மளுக்கு தெரியும். எஸ், நாமளும் வந்து அதுவும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது சொல்றேன், கல்லறைக்கு சென்று பாருங்கள். அந்த கல்லறையில் நாம் செத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கும் மரியாதை நம்மளுக்கு தெரியும். இதுதாங்க வாழ்க்கை. ஓகே மாணவர்கள் எல்லாருக்கும் நான் ஃபைனலா சொல்றது, இந்த இங்க கிடைக்கிற வாய்ப்பு வந்து நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டயத்துல வந்து நீங்க படிக்கணும், அவ்வளவுதான். நீங்க இந்த டயத்தை வந்து நீங்க படிச்சு உங்களுடைய அந்த இதை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு போங்களேன். நீங்க உங்களுடைய பேலன்ஸ் லைஃப்ல எல்லாத்துலயும் நல்ல லெவலுக்கு வருவீங்க. நான் அடிச்சு சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன். ஓகே, ஏன்னா என்னுடைய உணர்வு பூர்வமா நான் சொல்றது இது, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்களுக்கு நான் சொல்றது. ஓகே, அதனால மாணவர்கள் படிப்புங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு சில பேர் படிப்பு இல்லைன்னா விளையாட்டு, அதில் ஷைன் பண்ணணும். பேஸ்கெட் பாலு, ஃபுட்பால், அதில் ஷைன் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த எனக்கு உண்மையிலேயே இங்கே வந்து என்னை கூப்பிட்டதுக்கு அப்புறம் நான் ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலாக எனக்கு வந்து இங்கே இந்த மாதிரி நான் மேடையிலலாம் வந்து பேசினதில்லை. நான் மீட்டிங்கில் மட்டும்தான் இந்த மாதிரி பேசியிருக்கோம். பட் பொது மேடையில் நான் எதுவும் பேசினதில்லை. ஓகேவா? ஆனால் இது சொன்ன உடனே நான் எனக்கு வந்து முதல்ல தோணுது வந்து இந்த பள்ளியில் வந்து நம்மளுடைய கால் தடங்கள் வந்து உள்ளே போகணும், மறுபடியும் போய் பார்க்கணும் நம்ம இதுங்கிறது தான் என்னுடைய ஆர்வத்தில் தான் நான் இங்கே வந்தேன். வாய்ப்பு கொடுத்த இந்த ஃபாதர்ஸ், அப்புறம் வார்டன், அப்புறம் எல்லா டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Thank you, thank you.